Welcome to my channel. இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறது, நாங்கள் திருப்பி ஒரு ஹாலிடே வீடியோ ஒன்று பகிர்ந்து கொள்ள போகிறேன். இப்போ நாங்கள் Antalya வுக்கு போக போகிறோம், துருக்கிக்கு போக போகிறோம். இங்கே 2 கிழமை பேரியன் விடுவினோம். ரெண்டாவது கிழமையில நிற்கிறோம். ஒரு கிழமை போக போகிறோம். இரவு 7 மணிக்கு ஃப்ளைட். நாங்கள் இப்போ 1 மணிக்கு இறங்க போகிறோம். இப்போ நாங்கள் ஆயத்தங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். Antalya வுக்கு போய் அங்கே இருக்கிற ஹோட்டலில் இருக்கிற வீடியோக்களையும் சின்ன சின்ன கிளிப்ஸ் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வாங்கோ என்னோட.
யா, எங்களுக்கு பிரியாணி முக்கியம், சோறு முக்கியம். அதை மாதிரி நாங்கள் சோறு மத்தியானம் சமைச்சு, நான் சோறு சமைக்க இரவுக்கு நாங்கள் அங்கே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். 7:30க்கு தான் ஃப்ளைட். நாங்கள் 1 மணிக்கு இங்கேருந்து இறங்குற மாதிரி பிளான். இப்போ ஏர்போர்ட்டுக்கு வேலைக்கு போகிறது நல்ல சின்ன ஏர்போர்ட் தான் ரெண்டாலும் நாங்கள் ஐரோப்பிய ஏர்போர்ட் தான் இது. ஐரோப்பியாவுக்கு மட்டும்தான் இது போகிற. இப்போ பாசல்னு சொல்லி சூரிச்சில் இருக்குது, சூரிச்சில் சுவிஸில் இருக்குது. அது சூரிச்சில் இருக்கிறது பெரிய ஏர்போர்ட், பாசல் சின்ன. அப்போ இதுக்கு நாங்கள்லாம் சின்ன சின்ன சாப்பாடும் எங்களுக்கு தர மாட்டோம். 3.5 மணி மண்டியா. அப்போ சாப்பாடெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி கொஞ்சம் பேஸ்மெண்ட்டை இறக்கி கொண்டு போனால் தான் பிறகு Antalya வில் போய் தான் எங்களுக்கு சாப்பாடு. அது மட்டும் சாப்பாடு தண்ணி எல்லாம் இன்க்ளூசிவ் இல்லை. அதெல்லாம் நாங்கள் வேணுமாட்டா வேண்டி சாப்பிடலாம். ஆனால் சோறு கொண்டு போய் எங்களுக்கு நல்ல பலமான சாப்பாடு ஒன்று சாப்பிட்டுட்டு ஏறக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ 4 பேர் நாங்கள் ஒரு குடும்பம் ஒரு வீட்டை விட்டு போகிறோம்டா சிம்பிள் கேரியம் இல்லை. பாஸ்போர்ட் எடுத்தாச்சோ, அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்தாச்சோ, இது வச்சாச்சோ, ஹேர் ட்ரையர் வச்சாச்சோ, பல்லு திட்டுற ப்ரெஷ் வச்சாச்சோ, அது வச்சாச்சோ, இது வச்சாச்சோன்னு சும்மா வீடு அல்லோல ஹல்லோல. சந்தோஷமான விஷயம், சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் சந்தோஷத்திலும் அல்லோல கல்லோல பட்டு தான் எல்லாரும் போகிற மாதிரி இருக்குது.
இப்போ நாங்கள் பாசல் நிற்கிறோம். பாசல் ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். இப்போ நேரம் 5 மணி. நல்ல சின்ன ஏர்போர்ட். என்ன சொல்கிறது, நல்ல அடக்கமாக இருக்குது. சூரிச்சி ஏர்போர்ட் நல்ல பெருசு, நல்ல சின்ன ஏர்போர்ட். இந்த பாசல் ஏர்போர்ட்டுக்கு வர்றது இப்போ தமிழ் முதல் தரம் Antalya வுக்கு போய் ஜெனீவாவால் போனாங்க. இப்போ பாசல் பாப்பா மிச்சம் கிலோக்களை போட்டுட்டு இப்போ இதன்றதுக்கு நல்லா இல்லை நிற்கிறோம். ஓகே, சந்திப்போம். Bye bye Swiss.
ஏ டட்டடாங், நாங்கள்லாம் Antalya வுக்கு வந்தாச்சுது. சொன்ன மாதிரி ஃப்ளைட்டோட ஓடி ஓடி கொண்டு வந்து எங்களை விட்டுட்டுது. இப்போ எங்களை நாங்கள் புக் பண்ண ஏஜென்சி அவை வெளில நிற்பினோம். அவையே எங்களை டிரான்சிட் பண்ணுவினோம். எங்களை ஹோட்டலில் கொண்டு விடுவினோம். எங்களோட Miracle hotel தெரியுது. நாங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி இது நேராக பார்க்க எங்களுக்கு வடிவாக இருந்தது. நாங்கள் இப்போ எங்களோட ஹோட்டலுக்குள்ளே போகிறோம். ரிசப்ஷனுக்கு போய்க்கே நாங்கள் ஏர்போர்ட்டில் பார்த்த பாசலில் பார்த்த தமிழ் ஆட்கள் இப்போ எங்களோட ஹோட்டலுக்கே வந்திருக்கணும். அப்போ நாங்கள் அதை பார்த்து ஷொக் ஆகிட்டோம். சந்தோஷம் தான், ஷொக் ஆகிட்டோம்.
எங்களோட வந்த குரூப், எங்களோட சொந்தக்கார குரூப், அவை இன்னும் லேட்டாக வருவினம். அவையும் எங்களோட அம்மா ஹஸ்பண்டை சகோதரங்களும் சேர்ந்து தான் போனாங்க. இது எங்களோட ஹோட்டல். இது எங்களோட ஹோட்டலில் நல்லா நீட்டாக ஆஸ் யூஷுவல் நார்மலாக எல்லா ஹோட்டல்ஸ் ரூமுகள் மாதிரி. இது நல்லா நைஸ்லி ரூம் நைஸ். திறந்து பார்க்கவே Miracle hotel Miracle அந்த பதாக தெரிஞ்சுது. பார்க்கவே நல்ல வடிவாக இருந்தது.
இங்கே திறந்துருக்கு.
ஓ my God.
எங்கள்ட பூல் அங்கே.
முதல் எங்களை போச்சல சொல்லுவினோம். இப்போ இந்த லக்கேஜ் எல்லாம் கொண்டு வருவினோம். நம்பிக்கையாக இருக்கும் எல்லாமே லக்கேஜ் எல்லாம் கொண்டு வருவினோம். இப்போ எங்களை தட்டி உள்ளுக்கு என்ன இருக்குது, சின்ன மினி பார், மினி ஃப்ரிட்ஜ் இருக்குது, அதுக்குள்ளே இருக்குது. இப்படி எங்களை ஒரு விளங்கப்படுத்துறதுக்கு அவர் கொண்டு வந்தவர் கோலா, ஃபென்டா, அந்த பொரிச்ச கச்சான், அந்த சிப்ஸுகள் அதெல்லாம் அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். இப்போ எங்களோட குரூப் நாங்கள் சேர்ந்து போன ஆட்கள் வந்து என்ன, இவ தான் எங்களுடைய ஆட்கள். இதோட சேர்ந்து இந்த மிராக்கல் முழு கொட்டையிலையும் ஒரு சின்ன வீடியோ கிளிப்ஸ் ஒன்று எடுத்தது. வடிவாக இருக்குது, பார்க்க நல்லா அழகாக இருந்தது. லைட்டுகள் எல்லாம் இதாண்டு சும்மா அந்த மாதிரி இருக்குது. இது எப்படி இந்த ரோபோட்டுகள் நீங்கள் ஏறி இருந்து அந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ரோபோட், இது நீங்கள் ஏறி இருந்து ஓடலாம், விளையாடலாம். அதுவும் இதில் இருந்துச்சு. அதை பார்க்க எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பிள்ளைகள் எல்லாம் வளர்த்து விளையாடி கொண்டு இருந்துச்சுன்னா பின்ன அந்த வீடியோ கிளிப்ஸ், சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ் பிள்ளைகளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கான இந்த வீடியோக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பார்ட் 2 அது வருகுது. அந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லி நான் விரும்புகிறேன். பார்க்க நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பார்க்க நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.